இந்தியாவின் முதல் பேசும் படம் வெளியானது எப்போ அப்படின்னு பார்க்கலாம். இந்தியாவின் முதல் பேசும் படமான Alam ara, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இந்தி படம். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு மார்ச் பதினாலாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா வெளியானது. இந்தியில வெளியான இந்த படத்தை அர்தேஷிர் இரானி அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா டைரக்ட் பண்ணி ப்ரொடியூஸ் பண்ணி வெளியிட்டிருக்காரு. பார்சி மொழி நாடகத்தை தழுவி எடுக்கப்பட்ட Alam ara படத்துடைய நீளம் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி நாலு நிமிடங்கள். Alam ara அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள்னா உலகத்தின் ஆபரணம் அப்படிங்கிறது தான் பொருள். நாட்டின் முதல் முழு நீளம், அதாவது இந்தியாவுடைய இந்தியாவில் எடுக்கப்பட்ட முதல் முழு நீள திரைப்படம் எப்போ வெளியானது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில் வந்து பார்த்தீங்கன்னா வெளியானது. அந்த படத்துடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ராஜா ஹரிச்சந்திரா. இந்த ராஜா ஹரிச்சந்திரா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைலண்ட் ஃபிலிம். பேசும் படம் வந்து பார்த்தீங்கன்னா Alam ara.